என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க சக்திவேலு குமார். என் புள்ள சக்தி குமார் அவங்க அம்மா இருந்துட்டு என் பிள்ளைய விடுதலை பண்ணிடுவாங்களா இல்லையா, போட்டு அடிப்பாங்களே அப்படி இப்படின்ட்டு. அண்ணே உனக்கு அக்கறையே இல்லைண்ணே, உனக்கு உன் மகன் மேலே தானே அக்கறை அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சக்திவேலு, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்கலாம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லா கேஸையும் போட்டு வச்சுருக்காங்க, ஏதாவது ஒன்று இல்லைன்னா ஒன்றில் உள்ளுக்கத்தான் போவான் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அப்படியே ஒரு மாதிரி என்ன மாதிரி நீ உனக்கு கண்ணு கண்ணு மாறி போச்சா இல்லை புத்தி கித்தி மாறி போச்சான்னு தெரியல, ஓ மையன் என்னமோ தியாக செம்மல் மாதிரி செக்கிழுத்து ஜெயிலுக்கு போகிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற, என் புள்ள போயிடுவான், என் புள்ளைக்கு ஏதாவது ஒன்றுனா அப்படி இப்படிங்கிற, என்ன நல்ல தியாக செம்மலை பெற்று வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அப்போ தான் பார்க்குது, ஐயோ என் பிள்ளைங்களாம் கலங்கப்படுதுகளேன்ட்டு கஷ்டப்படுதுகளேன்ட்டு பாண்டியனை போய் பார்த்து பேசுகிறாங்க. பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, என்ன வேணாலும் கேட்பேன் அத்தை, ஆனால் இந்த மாதிரி ஒரு பொறுக்கித்தனம் பண்ண கோர்ட்டு கண்டிப்பாக என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம், என்னை மன்னிச்சிருங்க அத்தை, வேறு இந்த இதை மட்டும் நான் கேட்கவே முடியாதுன்ட்டு போயிடுறாரு. நானே என் பிள்ளைங்க இப்படி தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் அவங்கள பிடிச்சி போலீஸில் கொடுத்துருப்பேன்னு சொன்ன இடத்துல தாங்க பாண்டியன் நிற்கிறாரு. உண்மையிலே இந்த பாண்டியனுக்கு ஜே சொல்லலாம், கமெண்ட் சொல்ல சொல்லிடுங்க. நான் அப்படித்தான் உணர்ந்தேன். என் பிள்ளைங்க தப்பு பண்ணியிருந்தான்னு சொன்னார் பார்த்தீங்களா. நான் இது நாள் வரைக்கும் பாண்டியன் ஒரு முரடன், கோவக்காரன், ஒரு பாசம் இல்லாதவன் நினச்சேங்க. ஆனால் உண்மையிலே நேர்மையான மனுஷன்னு சொல்லலாங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. பொண்ணை கூப்பிட்றாரு, நீ வா கோர்ட்டுக்கு. கோமதி இருந்துட்டு வேணாங்க, இங்கே ஆய்வுன்னு ஏதாவது கேள்வி கேட்பாங்க, கேட்டுட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது, உண்மையை சொல்லிட்டு போகிறோம். அவங்க ஐயோ வக்கீல் கேட்குற கேள்வியெல்லாம் அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அட விடுமா, நீ என்னம்மா சொல்கிற, அரசி வர்றியா, அந்த பிள்ளை அப்பா என்ன சொன்னாலும் பூம்பு மாதிரி தலையாட்டும். ஏற்கனவே இப்போ இவ்வளோ தப்பு பண்ணிருச்சு, அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டோம்னு நினைக்கிது, விடுமா என்ன, நான் கண்டிப்பாக வர்றேன்ப்பா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கிளம்புறாங்க. கதிரை மட்டும் வேணாங்கிறாரு, ஏன்னா கோவத்தில் ஏதாவது பண்ணிடுவேன்ட்டு. கதிர் நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே பதட்டத்தோட இதுக பார்த்தீங்கன்னா அப்பத்தா அப்படி பார்க்குது, கோமதி அப்படி பார்க்குது, ஏண்டி இப்படி ரெண்டு குடும்பம் ஒன்று சேருன்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் பார்த்து வாதாடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா பண்ணாங்க ஏது பண்ணான்னு கேட்குறாங்க. நீ ஏம்மா அதுக்கு தாலியை திணினா கட்டிக்கணுமா அப்படி இப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லைங்க, அந்த நேரத்தில் நான் சொல்லியிருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்களே, அதனால தான் நான் தாலி கட்டிட்டேன், அவன் தான் என்னை கூட்டிகிட்டு போய் தாலி கட்டினான்னு சொன்னான், கொஞ்சமாவது அசிங்கத்துலேருந்து என் குடும்பம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறதுனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு இங்கே அரசி சொல்கிறாங்க. அப்படி அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்களா கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன இந்த இது அடுத்த மாதம் நான் ஹேரிங் வைக்கிறேம்மா, அதாவது எப்போவுமே வாய்தா தானே மாற்றி மாற்றி தானே வைப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேல் பார்க்குறாரு பாண்டியனை, அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாரு. என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறானே, அப்போ தம்பி பிள்ளைக்காண்டி வாபஸ் வாங்க சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. சக்தி விழுந்துட்டு, டே பாண்டியா உன்னை நான் விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி பார்வையிலே எரிச்சுக்கிறதுங்கிட்டே போடா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கோர்ட்டில் மதியானத்துக்கு தள்ளி வைக்கிறாங்க, உணவு இடைவேளைக்கு பிறகுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கிட்ட அங்கிட்ட அவங்கவுங்க பேசுகிறாங்களா. அப்போ தான் பார்க்குறாங்க ராஜி போயிட்டு அம்மா அப்படின்னு பேசையில, ஏம்மா என் மேலே ஏதாவது தப்பா அப்படிங்கல, தப்பு இல்லடி, இருந்தாலும் எங்கள் வீடே ஒரு மாதிரியா இருக்குது, இந்த கேஸை கொஞ்சம் வாபஸ் வாங்க முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எப்படிம்மா பேச முடியும், அவன் வந்து கடத்திட்டு போனது கல்யாணத்தன்னைக்குமா, அந்த புள்ள கல்யாணமே நின்று போச்சுமா, எவ்வளோ நஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க.
அப்பத்தா இருந்துட்டு ரொம்ப தவிக்குது, மயங்குது. இங்கே ராஜி அம்மாவும் பேசுகிறத பார்க்குறாங்க. நான் என்னம்மா பண்ண முடியும், மாமா நேர்மையானவருமா, உண்மையிலேயே அவர் ரொம்ப நல்ல மனுஷம்மா, அவர் மட்டும் தான் பிள்ளைங்க ஏதாவது இப்படி தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக தண்டனை கொடுத்துருப்பாருமா, நம்ம வீட்டு ஆளுங்க மாதிரி இல்லைம்மா, மாமா உண்மையிலே ரொம்ப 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 நல்லவருமா, அவர்கிட்ட போயிட்டு கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்ல முடியாதும்மா, ஏன்னா கஷ்டப்பட்டு நிற்கிறது அவரோட பொண்ணுமா, இப்போ உன் பொண்ணு நான் நல்லா இருக்கனால நீ நிம்மதியாக இருக்க, நான் இப்போ நேரம் எங்கேயோ நடுத்தரில் போய் உயிரே போயிருந்தாலும் நீ இப்போ சந்தோஷமாக இருந்திருப்பியா, உன் குடும்பம் இப்போ நம்ம நல்லா இருக்கோன்னா அதுக்கு அந்த குடும்பம் தான் காரணம், அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஒரு பொண்ணு இன்னைக்கு கல்யாணத்தை இழந்து கல்யாணம் போச்சு பணம் போச்சுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அப்படி இருக்கையில் நான் எப்படிம்மா வாபஸ் வாங்க சொல்ல முடியும் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு வருது. அது முறையும் இல்லை, அது நியாயமும் இல்லை, மாமாவே வந்து சொன்னாலும் கூட நான் சொல்ல மாட்டேன், வேண்டாம், நான் என்னை விட்டுருமா அப்படின்ட்டு போயிடுது. அது எல்லாத்தையும் கேட்குறாரு பாண்டியன். நம்ம மேலே அந்த பிள்ளை இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா, இந்த பிள்ளைக்காண்டி நம்ம ஒரு இறங்கி போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஹேரிங்கில் பார்க்குறாங்க. பரவாயில்லைங்க போயிட்டு போதுங்க அப்படின்னு பாண்டியன் வந்து, பாண்டியன் தாங்க நான் ஒன்று சொல்லிக்கிறேன்னு கூண்டில் போய் சொல்ல போகிறாரு. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், நான் விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நீங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, நீங்களா விட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இனிமேல் எங்கள் குடும்பத்துக்கு அவங்களால எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதுக்கு எழுதி கொடுத்து உத்தரவாதம் கொடுத்தா போதும். ஏன்னா ஒரு மனுஷங்களை தண்டிக்கிறதை விட அவங்க திருந்துறதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ அவங்களுக்கு திருந்துறதுக்காண்டி நான் போனால் போதுன்னு விட்டுறேங்க, நான் இந்த கேஸில் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே எப்படி பாப்பா அப்பத்தா தாங்க ரொம்ப சந்தோஷப்படுது. ராஜி அம்மா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க, முத்துவேலும் சந்தோஷப்படுறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சரவணன் அந்த 3 பசங்களும் செம்ம காண்டாகிறாங்க. கதிர் குமார் எல்லாருமே, என்ன குமாரை விடுதலை செய்ய போறீங்களா அப்பா, என்னப்பா ஆச்சு உங்களுக்கு என்ன அப்படிங்கிற, அமைதியாயிருங்க எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறாரு. கோமதி பார்க்குறாங்க, என்னங்க அப்படின்ட்டு. பாத்தியா என்னமோ ரொம்ப பேசுனா அவன் உள்ளே போட்டும் வைக்கட்டுன்ட்டு அண்ணன் புள்ள வெளியில விட்டானோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறதானே அப்படிங்கிறாரு பொண்டாட்டி பார்த்து. என்னதான் இருந்தாலும் பிறந்த வீடாச்சேங்க அப்படிங்கிறாங்க. பிறந்த வீடு அவளுக்கு, பிறந்த வீட்டில் அண்ணன், உனக்கு அண்ணன் பசங்க 2 பேரும் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, அதுக்காகத்தான் கோமதி நான் விட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கேஸ்லேருந்து விடுதலை ஆகிறாங்க. ஆனால் ரெண்டு மூணு கேஸ் இருக்குது, அதுக்கு அடுத்த வாரம் ஹேரிங் அப்படிங்கிறாங்க, வரணும் அப்படின்றாங்க. இப்போ நாங்கள் ஜாமீன் பேரில் விட்டுறேன்னு சொல்லிடுறாங்க. தீர்ப்பு வந்துடுது, வெளியில் வராங்க. வெளில வந்ததுக்கப்புறம் சக்திவேல் பார்க்குறாங்க, என்ன என் பிள்ளைய ஒன்றுமாவது பண்ணலாம் நினச்சியா, ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி இன்னமும் அதே திமிரோட தான் போகிறான். அட போடா பொசக்கட்ட விளையான்ட்டு இங்கே அப்பத்தாவும் முத்துவேலு வந்து அப்படியே பாண்டியன்ட்ட வராங்க. ரொம்ப நன்றி மச்சான் அப்படின்னு முத்துவேலு மனசு திறந்து மன்னிப்பு கேட்குறாருங்க, நன்றி சொல்கிறாரு. நம்ம பாண்டியன்ட்ட ஆடி போகிறாரு. ஏன்னா அவங்ககிட்ட வேலைக்கு இருந்தவர் தானே நம்ம பாண்டியனு. அவர் வந்து நம்மக்கிட்ட நன்றி சொல்லிட்டு கையெடுத்து அப்படியே ஒரு மன்னிப்பு கேட்குறாருன்னா அது அப்படியே பாண்டியனை தாங்க முடியல, அப்படியே பிடிக்க முடியல. ஒன்றும் இல்லை மச்சான், விடுங்க மச்சான், எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தான். அன்னைக்கு என் உள்ள நம்ம ராஜி புள்ள அங்கே தனியாக நிற்கையில் வாழ்க்கை கொடுத்தான். அது வாழ்க்கை அன்னைக்கு அப்போ வேணா கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ 2 பேரும் சந்தோஷமா மனசு ஒத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பவும் ஒரு குடும்பத்தை வாழ வச்சான். இப்போவும் நான் சொல்கிறேன், நான் நம்ம குடும்பத்தை வாழ வச்சிருக்கேன், அவ்வளோதான். நான் யார் குடும்பம்னு நினைக்கலம்மா மச்சான், நான் மச்சான்னு சொல்லலாமா அப்படிங்கிற, அதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க.
நான் என்றைக்குமே நான் நல்லதாக தான் நன்றியோட தான் இருப்பேன் மச்சான், நீங்கள் தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். என் பிள்ளைங்களையும் நான் அப்படி தான் வளர்த்துருக்கேன். இது நாள் வரைக்கும் அவன் எல்லாரும் தப்பாக பேசல கூட அவன் வாயை திறந்து இது வரைக்கும் சொல்லியிருப்பானா ஒரு வார்த்தை? ராஜியாக சொன்னதுனால தானே தெரிஞ்சிச்சு. ராஜியும் இனிமேல் எங்களை விட்டுட்டு அவள் இருக்கவும் மாட்டா, அவளை விட்டுட்டு நாங்களும் இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தோட ஒன்னோட ஒன்றா ஐக்கியமாயிட்டா ராஜி. அதனால நீங்கள் அவளை கூட்டிகிட்டு போகிறங்கிற எண்ணம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ராஜிக்காக தான் நான் அந்த கேஸை வாபஸே வாங்கினேன் அப்படிங்கிறாரு. ரொம்ப கையெடுத்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. அவன் போகிறத பற்றியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு கதிர். டேய் விட்றா, அவரோட குணம் அப்படித்தான் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா இருந்துட்டு. அதுக்கப்புறம் நன்றி சொல்லிட்டு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடுறாங்கன்னு வைங்களேன். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.